Hi friends, welcome to iyarkai maruthuva channel. இன்றைக்கி பார்க்க போகிற அழகு குறிப்பு முகப்பொலிவுக்கான ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிங்கன்னா புரியாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பு ஒன்று, சந்தனம் மற்றும் பாலை வச்சு ஒரு ஃபேஸ் மாஸ்க். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சந்தனம், ஒரு டேபிள் ஸ்பூன் பால். செய்முறை: இரண்டு பொருட்களையும் சேர்த்து நன்றாக கலக்கி சீரான பேஸ்ட் உருவாக்கவும். இந்த பேஸ்டை முகத்தில் தடவி சமமாக பரப்பவும். பதினைந்தில் பதினைந்தில் இருந்து இருபது நிமிடங்கள் ஊறிய பிறகு குளிர்ந்த நீரால் முகத்தை சுத்தம் செய்யவும். இதோட பயன்கள்: முகத்தில் ஒளி. சந்தனத்தின் சத்துக்கள் சருமத்தை பளபளப்புடன் மாற்றுகின்றன. பருக்கள் மற்றும் பால் சருமத்தின் ஈரப்பதத்தை பேணும். அதே சமயம் சந்தனம் பருக்களையும் அரிப்புகளையும் குறைக்கும். தோல் மென்மை. பேஸ்டின் சீரான வடிவம் சருமத்தை மிருதுவாகவும் பிரகாசமாகவும் மாற்றுகிறது. நீண்ட நாளாக முகத்தில் தோன்றும் தழும்பு தழும்புகளை சந்தன மாஸ்க் சரி செய்யும். குறிப்பு: இதை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை பயன்படுத்தலாம். அதிக உலர்ந்த சருமம் கொண்டவர்கள் பாலை தேனுடன் சேர்த்து பயன்படுத்தலாம். எண்ணெய் கலந்த சருமம் உள்ளவர்கள் இந்த பேஸ்டுடன் எலுமிச்சை சாறு சில சொட்டுகள் சேர்த்தால் மேலும் பயணிக்கும். பால் உங்கள் சந்தனம் மற்றும் பால் மாஸ்க் உங்கள் முகத்தின் இயற்கை அழகை மேம்படுத்துவதோடு சருமத்திற்கு ஆரோக்கியத்தையும் கூ ஆரோக்கியத்தையும் கூட்டும் சிறந்த வழியாகும். குறிப்பு இரண்டு, தேன் மற்றும் எலுமிச்சை மாஸ்க். தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு. ஒரு பவுலில் தேன் மற்றும் எலுமிச்சை சாறை ஒன்றாக கலக்கவும். இந்த கலவையை முகத்தில் சமமாக தடவவும். பதினைந்தில் இருந்து இருபது நிமிடங்கள் ஊறிய பிறகு குளிர்ந்த நீரால் முகத்தை சுத்தம் செய்யவும். இதன் பயன்கள்: சர்ம பளபளப்பு. தேனின் ஈரப்பத அம்சங்கள் மற்றும் எலுமிச்சையின் வைட்டமின் சி தோலின் பிரகாசத்தை அதிகரிக்க உதவுகிறது. அரிப்பு மற்றும் அழுக்குகளை நீக்கம். எலுமிச்சை சாறு தோலில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து அரிப்புகளை தடுக்கிறது. தேன் தோலை சீரமைத்து அழுக்குகளை நீக்குகிறது. சருமத்தை மேம்படுத்துதல். இதை இதை தொடர்ந்து பயன்படுத்துவதால் தோலின் நிறத்தை மேம்படுத்தும். குறிப்புகள்: எச்சரிக்கை: எலுமிச்சையில் அமிலம் அதிகம் உள்ளதால் மிகுந்த உலர்ந்த சருமம் உள்ளவர்கள் பாலை அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து பயன்படுத்தவும். இதை வாரத்தில் இரண்டு முறை மட்டுமே பயன்படுத்தவும். வெயிலில் வெளியே செல்லும் முன் இதை பயன்படுத்த வேண்டாம். ஏனெனில் எலுமிச்சை சாறு சருமத்தை சென்சிட்டிவாக மாற்றும். தேன் மற்றும் எலுமிச்சை மாஸ்க் சருமத்தின் பிரகாசத்தை அதிகரிக்க இயற்கையான தீர்வாக உள்ளது. குறிப்பு மூன்று. வெள்ளரிக்காய் சாறு. வெள்ளரிக்காயை நன்றாக அரைத்து சாறெடுத்து அந்த சாறை ஒரு பஞ்சு துணி நனைத்து முகத்தில் மென்மையாக தடவவும். பதினைந்திலிருந்து இரு பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஊறிய பிறகு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவவும். பயன்கள்: சூரிய ஒளி பாதிப்பு குறைவு. வெள்ளரிக்காய் தோலின் சூடின்மையை குறைத்து சூரிய ஒளியால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய உதவுகிறது. முகத்தின் மந்த நிலை நீக்கம். தோலின் மந்த நிலையை குறைத்து சருமத்தை புத்துணர்ச்சி பெற செய்கிறது. இயற்கையான ஈரப்பதம். வெள்ளரிக்காய் சாறு தோலில் ஈரப்பதத்தை பேணுகிறது மற்றும் உலர்திறனை தடுக்கிறது. தோல் மென்மை மற்றும் பளபளப்பு. வெள்ளரிக்காய் சாறு சருமத்தை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாற்றுகிறது. குறிப்புகள்: இதை தினசரி பயன்படுத்தலாம், குறிப்பாக வெப்ப காலங்களில். அதிகப்படியான உலர்ந்த சருமம் உள்ளவர்கள் வெள்ளரிக்காய் சாறில் ஒரு சொட்டு தேன் சேர்த்து பயன்படுத்தலாம். முகத்தில் இயல்பான தோற்றத்தை பெற இதை மசாஜ் போல் செய்யவும். வெள்ளரிக்காய் சாறு ஒரு எளிய மற்றும் திறமையான இயற்கை தீர்வாக உங்கள் சரும பராமரிப்பு பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டிய பட வேண்டியது அவசியம். குறிப்பு நான்கு. ஆலிவ் ஆயில் மற்றும் தேங்காய் எண்ணெய். தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில், ஒரு table spoon coconut oil. Olive oil தேங்காய் ஆலிவ் ஆயிலையும் தேங்காய் எண்ணெயும் சம அளவில் சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த கலவை முகத்தில் தடவும் போது இந்த கலவையை முகத்தில் மெதுவாக தடவி சீரான மசாஜ் செய்யவும். பதினைந்திலிருந்து பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஊறிய பின் குளிர்ந்த நீரால் முகத்தை சுத்தம் செய்யவும் அல்லது வெதுவெதுப்பான நீரில் நனைத்த ஒரு துணியால் மெதுவாக துடைக்கவும். பயன்கள்: சரும மென்மை.
ஆலிவ் ஆயில், வைட்டமின் இ மற்றும் தேங்காய் எண்ணெயில் பூரண கொழுப்பு அமிலங்கள் சருமத்தை மென்மையாக உதவ மென்மையாக்க உதவுகிறது. ஈரப்பதத்தை பேணுதல். இரு எண்ணெய்களும் சருமத்தின் ஈரப்பதத்தை பேணுதலில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உலர்ந்த சருமத்திற்கு இது ஒரு சிறந்த தீர்வாகும். பிரகாச பிரகாசத்தை மேம்படுத்துதல். மசாஜ் செய்யும் போது சருமத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து இயற்கையான பிரகாசம் கிடைக்கும். அழுக்குகளை நீக்கம். ஆலிவ் ஆயில் ஆழ்ந்த சுத்திகரிப்பு தன்மை முகத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குகிறது. குறிப்புகள்: அதிகப்படியான எண்ணெய் கலவை தேவையில்லை, சிறிதளவு போதுமானது. எண்ணெய் கலவையை மசாஜ் செய்த பிறகு நன்றாக கழுவுவது அவசியம். இதை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை பயன்படுத்தலாம். எண்ணெய் கலவைக்கு லாவெண்டர் அல்லது சோம்பு எண்ணெய் சில சொட்டுகள் சேர்த்தால் மேலும் புத்துணர்ச்சி பெறலாம். ஆலிவ் எண்ணெயில் மற்றும் தேங்காய் எண்ணெயில் கலவை ஆலிவ் எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெயின் கலவை சருமத்தின் இயற்கை அழகையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க உதவும். குறிப்பு ஐந்து, தர்பூசணி மற்றும் பால். இரண்டு டேபிள் ஸ்பூன் தர்பூசணி சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் பால். தர்பூசணியை மசித்து அதன் சாறு எடுக்கவும். அதில் பாலை சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த கலவை முகத்தில் சமமாக தடவவும். பதினைந்து நிமிடங்கள் பதினைந்து நிமிடங்கள் ஊறிய பின் குளிர்ந்த நீரால் முகத்தை சுத்தம் செய்யவும். பயன்கள்: சர்ம பளபளப்பு. தர்பூசணி சருமத்தில் ஈரப்பதத்தை அதிகரித்து பால் அதனை மேலும் மென்மையாக்குகிறது. மென்மையா குறைத்து முகத்தை ஒரே மாதிரியான தோற்றத்தில் மாற்றும். முக புத்துணர்ச்சி. இந்த கலவை சர்ம குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சி ஊட்டவும் உதவுகிறது. சூரிய பாதிப்புகளுக்கு நிவாரணம். தர்பூசணியின் அதிகமான நீர் உண்டாக்கம் ஒளி சூரிய ஒளியால் ஏற்பட்ட பாதிப்புகளை சீராக்க. குறிப்புகள்: இது அனைத்து சர்ம வகைக்கும் பொருத்தமானது. மேலும் புத்துணர்ச்சி ஊட்ட இந்த கலவையில் சில சொட்டு வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை பயன்படுத்துவதன் மூலம் சிறந்த பயன்களை பெறலாம். பயன்படுத்துவதற்கு முன் கலவையை குளிர்வித்து முகத்தில் தடவினால் கூடுதல் குளிர்ச்சி அனுபவிக்கலாம். தர்பூசணி மற்றும் பால் மாஸ்க் உங்கள் முக முகத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்ற ஒரு இயற்கையான வழியாகும். ஆறு, ஏலக்காய் மற்றும் தேன். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் தேன்.
ஏலக்காய் தூளை தேனை ஏலக்காய் தூளையும் தேனையும் சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த கலவையை முகத்தில் சமமாக தடவவும். பதினைந்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஊறிய பின் குளிர்ந்த நீரால் முகத்தை சுத்தம் செய்யவும். பயன்கள்: சர்ம பளபளப்பு. ஏலக்காயின் மொத்த சர்ம சுத்திகரிப்பு தன்மை தேனின் ஈரப்பதத்துடன் சேர்த்து முகத்திற்கு பொலிவை அதிகரிக்கிறது. அழுக்கு மற்றும் பருக்கள் நீக்கம். ஏலக்காயில் உள்ள தொற்று எதிர்ப்பு கூறுகள் சருமத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் பருக்களை குறைக்கின்றன. முக புத்துணர்ச்சி. இந்த கலவை சரும புத்து புத்துணர்ச்சி ஊட்டும் மற்றும் வெண் வெண்மையாக வைத்திருக்க உதவுகிறது. இயற்கையான மணம். ஏலக்காயின் இனிமையான மணம் உங்கள் முகத்தில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். குறிப்புகள்: இதை வாரத்தில் ஒரு முறை பயன்படுத்தினால் போதுமானது. அதிகப்படியான எண்ணெய் சருமம் கொண்டவர்கள் இந்த கலவையில் ஒரு சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். கலவையை அதிக நேரம் விட்டு வைக்க வேண்டாம், ஏனெனில் அது தோலை சற்று உலரச் சற்று உலரச் செய்யலாம். மிகவும் சென்சிட்டிவ் சருமம் உள்ளவர்கள் பயன்படுத்தும் முன் ஒரு சி ஒரு சிறிய பகுதியில் பரிசோதிக்கவும். ஏலக்காய் மற்றும் தேன் மாஸ்க் உங்கள் சருமத்தை புத்துணர்ச்சியுடன் இயற்கையான அழகுடன் பராமரிக்க சிறந்த தீர்வு. குறிப்பு ஏழு. கஸ்தூரி மஞ்சள், ஆலிவ் ஆயில். அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள், ஒன் டீஸ்பூன் ஆலிவ் ஆயில். கஸ்தூரி கஸ்தூரி மஞ்சளை ஆலிவ் ஆலிவ் ஆயில் சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த கலவையை முகத்தில் சமமாக தடவவும். பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஊறிய பின் குளிர்ந்த நீரால் முகத்தை சுத்தம் செய்யவும். நல்ல மாற்றத்திற்கு வாரத்திற்கு இரண்டு முறை இதை பயன்படுத்தலாம். பயன்கள்: கஸ்தூரி மஞ்சளின் இயற்கையான சத்துக்கள் சருமத்தை பிரகாசமாகவும் சீராகவும் மாற்றும். அழகான தோல். ஆலிவ் ஆயில் வைட்டமின் இ மற்றும் ஈரப்பதத்தை மூட்டும் அம்சங்கள் சருமத்தை மென்மையாக்கவும் பளபளப்பாக்கவும் மாற்றும். பருக்கள் குறைப்பு. கஸ்தூரி மஞ்சளின் பாக்டீரியா எதிர்ப்பு அம்சங்கள் பருக்களை குறைத்து புதிய பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. தோல் சீராக்குதல். இந்த மாஸ்க் சருமத்தின் குறைகள் மற்றும் சீரே இந்த மாஸ்க் சருமத்தின் குறைகள் மற்றும் சீரற்ற நிறத்தை சீர நிறத்தை சீரமைக்க உதவுகிறது. குறிப்புகள்: சென்சிட்டிவ் சருமம். மிகவும் சென்சிட்டிவ் சருமம் கொண்டவர்கள் கஸ்தூரி மஞ்சள் அளவை குறைத்து பயன்படுத்தலாம். மஞ்சள் கறை. கஸ்தூரி மஞ்சள் முக கஸ்தூரி மஞ்சள் முகத்தில் மஞ்சள் நிறத்தை விட்டு செல்லலாம். இதை நீங்க தண்ணீரில் சிறிது பால் அல்லது ரோஸ் வாட்டர் கலந்து முகம் கழுவலாம். சர்ம சோதனை. புதிய மாஸ்க் பயன்படுத்தும் முன் உங்கள் சருமத்தை பொருந்துகிறதா என்பதை சோதிக்க ஒரு சிறிய பகுதியில்தான் முதலில் தடவவும். கஸ்தூரி மஞ்சள் மற்றும் ஆலிவ் ஆயில் மாஸ்க் உங்கள் சருமத்தை பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் பராமரிக்க இந்த இயற்கை தீர்வா தீர்வாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.